அன்பார்ந்த இறைமக்களே, christuvinmaruroobam ஜபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பது நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமா இருக்கீங்களா? நிறைவா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? ஆம் மக்களே, இன்னைக்கு அவர் நம்மளை தட்டி எழுப்பி, அதிகாலையில் நம்மளை தட்டி எழுப்பி அவரை நோக்கி ஜெபிக்க வைத்தாரே, அதற்கு நன்றி சொல்வோம் இல்லையா? அது ஒவ்வொரு நாளும் நாம் நன்றி சொல்ல மறக்கவே கூடாது. ஓயாது நன்றி சொல்லுகின்ற அந்த நாவு எப்பொழுதும் நமக்கு வேண்டும். இன்று அவர் நமக்கு என்ன இறைவார்த்தை தருகிறார் பார்ப்போமா? திருத்தூதர் பவுல் ரோமியருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் 3 இறை வார்த்தை 22-26 முடிய. இயேசு கிறிஸ்துவின் மீது கொள்ளும் நம்பிக்கையின் வழியாக கடவுள் மனிதரை தமக்கு ஏற்புடையவராக்குகிறார். நம்பிக்கை கொள்வோர் அனைவருமே அவர் ஏற்புடையவராக்கிறார். அவர் வேறுபாடு காட்டுவது இல்லை. ஏனெனில் எல்லோருமே பாவம் செய்து கடவுள் கொடுத்த மேன்மை இழந்து போயினர். ஆயினும் அனைவரும் கிறிஸ்து இயேசு நிறைவேற்றிய மீட்பு செயலின் மூலம் கடவுளுடைய அருளால் இலவசமாய் அவருக்கு ஏற்புடையவராகி ஆக்கப்படுகிறார்கள். இரத்தம் சிந்தி மனிதருடைய பாவத்திற்கு கழுவாயாகுமாறு இயேசுவை கடவுள் நியமித்தார். அவரிடம் நம்பிக்கை கொள்வதற்காக அவ்வாறு செய்தார். கடவுள் கடந்த காலத்தில் மனிதர் செய்த பாவங்களை கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டார். இவ்வாறு மனிதரை தமக்கு ஏற்புடையவராக்கும் முறையை அவர் காட்டினார். இக்காலத்தில் தமது நீதியை கடவுள் பொறுமையோடு காட்டி வருகிறார். ஆம், அவர் நீதி உள்ளவர். இயேசுவின் மீது நம்பிக்கை கொள்வோரை தமக்கு ஏற்புடையவராக்கி வருகிறார். கடவுள் மீது நம்பிக்கை கொள்ளும் போது அவருக்குரிய மக்களை ஏற்புடையவராக்குவதற்காகவே நமக்கு காலங்கள் கொடுக்கப்படுகிறது. நாம் என்ன செய்தாலும் பாவங்கள், முதல்ல ஆதியாகமத்திலெல்லாம் பாவங்கள் செய்தால் கண்டுகொள்வதில்லை, அதற்கு ஒரு பரிகார பலி இருக்கும். ஆனால் இப்பொழுது இயேசுக்கு பின்பு இயேசு நமக்கு பரிகார பலியாய் ஆனார் இல்லையா? இயேசு உலகத்திற்கு வந்தார். நம் பாவங்கள், சாபங்கள், கட்டுங்கள், நோய்கள், நொடிகள் அனைத்திற்காகமே அவர் வாதைப்பட்டார். இறுதியில் பாருங்க, மரணத்தின் நேரத்தில் கூட தகப்பன்ட்ட என்ன சொல்றாரு? தந்தையே இவர்கள் அறியாம செய்கிறார்கள், மன்னியும் என்று சொல்றார். நாம செய்யறது என்னதுன்னு தெரியாமே செய்யறோம்னு சொல்லி நமக்காக பரிந்துரை செய்கிறார். அப்படி இருக்கும்போது அப்ப நாம நமக்காக வழக்காடுறவர் யார் இருக்காரு? நமக்கு இரக்கம் காட்ட யார் இருக்கா? இயேசு இருக்கிறார். அப்ப அந்த இயேசு இருக்கிறாருக்காக நம்ம எல்லா பாவங்களும் செஞ்சுட்டே இருக்க முடியுமா? முடியுமா? இல்லை. ஏன்னா அந்த பாவங்கள் தண்டனைக்குரியதாக இருக்கும். அப்படி தண்டனைக்குரியதாக இருக்கும்போது கண்டிப்பாக நமக்கு விமோசனம் கிடைக்காது. ஏன்னா ஒவ்வொரு நொடி பொழுதும் அவருக்கு ஏற்ற வாழ்க்கை வாழ்வதற்கு அவர் மூலமாக நம்மளை ஏற்புடையவர் ஆக்குவதற்காகவே அவர் ரத்தம் சிந்தினார். அந்த இரத்தம் யாருக்காக? நம்முடைய பாவங்களுக்கு கழுவாயாக கடவுள் தன் மகனையே இவ்வுலகத்திற்கு கையளிக்கிறார். அந்த கையளிப்பு தான் நம்மளை ஒரு மனித நிலைக்கே கொண்டு வருகிறது. அப்ப நாம் இயேசுவோடு ஒன்றித்திருந்தால்தான் அவரோடு நிறைவாக வாழ முடியும், அவருக்கு ஏற்புடையவராகவும் ஆக முடியும், இல்லையா? ஏனென்றால் நம்ம பாவம் செய்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், சின்ன சின்ன பாவங்கள் செய்கிறோன்னா கடவுள் அந்த விஷயத்தில் நம்மகிட்ட பொறுமை காட்டுகிறார், நமக்கு பொறுமையோடு செயல்படுகிறார், இதில் நிலைத்திருக்காதவாறு நம்மளை தூண்டுகிறார். அப்படி தூண்டும் போதுதான் நமக்கு ஒரு நிறைவான ஆசீர் கிடைக்கிறது. என்னென்னா நம்ம உடனே உடனே அதிலிருந்து வெளியே வர்றோம்னுங்க, நமக்கு கோபம் வரும். ஆமாம், மனித இயல்புன்னு சொல்ல முடியாது. இயற்கையிலே நமக்கு கோபம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கோபங்களை கட்டுப்படுத்துவதற்குண்டான வல்லமையை அவரிடம் கேட்க வேண்டும். எல்லாற்றுக்கும் கோபப்பட்டா நம்ம மனசுலே இல்லைங்க. கோபப்பட வேண்டிய இடத்துல மட்டும்தான் கோபப்படணும், இல்லையா? அதுக்காக எல்லாத்துக்குமே அமைதியாக இருக்க முடியுமா? முடியாதுங்க. பேச வேண்டிய இடத்துல பேசித்தான் ஆகணும். அதுபோலதான் இறைவன் நமக்காக வரமளித்தார். எப்படி என்றால், கடவுள் கடந்த காலத்தில் மனிதர் செய்த பாவங்களை கண்டுகொண்டாமல் விட்டுவிட்டார். இவ்வாறு மனிதரை தமக்கு ஏற்புடையதாக்கும் முறையும் அவர் காட்டினார். அப்பவும் அப்படிதான், பாவங்கள் செஞ்சாலும் தம்முடைய மக்கள் பாவம் செஞ்சதை கண்டுகொள்ளலை. ஆனாலும் அவருடைய மக்களை தந்தையாம் இறைவன் ஏற்றுக்கொண்டார். ஆனால் இப்பொழுது நமக்காக தன் மகனையே இங்கே நமக்கு தந்து நம் பாவங்களுக்காக கழுவாய் கொடுக்குமாறு அவர் ரத்தம் முழுவதும் சிந்தி, அந்த சிந்தின ரத்தம் எப்படி வருது? கல்வாரி பலியாக வருகிறது. அந்த பலியில் நம்மை ஒவ்வொரு நாளும் புதுப்பிக்கும் போது நாம் அவருக்கு ஏற்புடையவர் ஆகிறோம். அதனால்தான் அவர் நீதியுள்ளவர், இயேசுவின் மீது நம்பிக்கை கொள்வோரை தமக்கு ஏற்புடையவராக்குகிறார். அப்ப நாம் இயேசுக்கு ஏற்புடையவர்களா இல்லையா? ஒரு விசை சிந்திப்போமா? எல்லாம் வல்ல இறைவா, ஆமாண்டவரே, நாங்கள் எப்பொழுதும் உமக்கு ஏற்புடையவராக வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். ஆனாலும் நாங்கள் கோபங்கள், தாபங்கள், எரிச்சல்கள் இதன் மேலிட்டால் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் சிறு சிறு குற்றங்கள் செய்கிறோம். அதை அனைத்தும் எடுத்து விளக்கி ஆமாண்டவரே, எங்கள் ஆன்மாவோடு நீர் பேசி உரையாடி அந்த பாவங்களிலிருந்து நாங்கள் வெளியே வந்து எப்பொழுதும் நாங்கள் உம்மோடு ஒன்றித்திருக்கும்படி நீர் நிறைவு தர வேண்டும். அந்த நிறைவை பெற வேண்டும் என்று நாங்கள் மன்றாடுகிறோம் ஆண்டவரே. இந்த மன்றாட்டுகள் அனைத்தையும் தந்தையாம் இறைவனிடம் கொடுத்து அனைத்தையும் தந்தையின் மூலமாக நீர் எங்களுக்கு ஆசீர்வதிக்க வேண்டும் என்று உம்மை இறைஞ்சி மன்றாடுகிறோம். எங்கள் ஜெபங்கேற்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.